4 மாடியில அவர்கள் தேவனுடைய வீடு, தேவனுடைய கூடாரம் போன்றவைகளை பிரம்மாண்டமாக கட்டி அவைகளை எழுப்பி கொண்டிருக்கும் போது இதே சந்தேகத்தை நிறைய பேர் எழுப்புனாங்க. ஒரு காலத்தில் சந்தேகத்தை எழுப்புனா பக்கத்தில் பேசிக்கிருவாங்க. இப்பெல்லாம் உடனே மீம்ஸ் போட்டுருவானுங்க. போட்டு இது எதுக்கு கர்த்தர் இப்போ இந்த மாதிரி கட்டணும் அப்படின்னு. நான் ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன், மனதில் நல்லா வச்சுக்கோங்க. கடைசி காலம் கடைசி காலம் சொல்கிறோமே, யாருக்கு கடைசி காலம்னு ஒரு கேள்வி நமக்கு வந்ததா? இந்த கடைசி காலம் என்பது உங்களுக்கும் எனக்கும் கடைசி காலம் அல்ல, சாத்தானுக்கு தான் கடைசி காலம். நம்ம ஏன் அதை அதிகமாக பயன்படுத்துறோம்னா, சாத்தான் பயன்படுத்த மாட்டான், அவனுக்கு பயம். கடைசி காலம் என்பது சாத்தானுக்கு கடைசி காலம். இயேசு வரும்போது அவனுடைய கையில் இருக்கிற உலகத்தின் அதிகாரத்தை முழுவதும் தன்னுடைய கையிலே அவர் எடுத்துக்கொண்டு சாத்தானையும் அவனுடைய தூதர்களையும் பாதாளத்தின் சங்கிலிகளிலே கட்டி 1000 வருடம் வாதைகளுக்கு ஒப்பு கொடுப்பார், இல்லையா? அப்ப யாருக்கு கடைசி காலம்? இப்ப எடுத்துக்கொண்டு போய் மேலே கர்த்தர் எடுத்துக்கொண்டு போனார்ல, இந்த சபையானது 7 வருஷம் வானத்துல ஆட்டுக்குட்டியானுடைய திருமணத்திலே பங்கு பெறும். வெளிப்படுத்தல் 19வது அதிகாரத்தை படிச்சீங்கன்னா அதுல இருக்கும். அதுக்கு பிறகு மறுபடியும் திரும்ப வருவாங்க, மறுபடியும் வருவோம். ஆகவே இந்த கடைசி காலத்துல இந்த சபையை விட்டு 7 வருஷம் பரலோகத்துக்கு போயிட்டு மறுபடியும் இயேசுவோடு கூட நம்ம திரும்பி வந்து 1000 வருடம் இந்த பூமியிலே நாம் ஆளுமை செய்ய போகிறோம். அப்ப இந்த சபை 1000 வருஷம் நீடித்திருக்க போகுது. அப்ப சபை இருக்குமான்னு கேட்டா இருக்கும். ஏன்னா கர்த்தருடைய வேதம் சொல்லுது, அவர் நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கினார். அப்ப ஆசாரியர்கள் ஆக்கினா அங்கங்க ஜெப ஆலயங்கள், ஜெப வீடு, ஜெப கூடாரம், சபை, தேவனை துதிக்கிற இடம் இந்த உலகத்தில் இருக்கணும் இல்ல? அதுக்கு கர்த்தர் ஏற்படுத்தினதுதான் இந்த ஆலயம். அதனால கர்த்தர் இதன் மேலே வாசமாக இருக்கிறார், நேசமாக இருக்கிறார்.